இந்த 4 ஆண்டுகளாக நீங்க எதுவுமே பண்ணல, எந்த போராட்டமும் நடத்தல, மாநில அரசாங்கத்துக்கு எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்தல, ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்தல.
4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியிலும் சரி, அதுக்கு முன்பு அதிமுக ஆட்சியிலும் சரி, பல பத்தாண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. பாஜகவை தனிமைப்படுத்தக்கூடிய அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவோம். அதே போல திமுக நிறைவேற்ற தவறுகிற பிரச்சனைகளில், மக்கள் பிரச்சனைகளில் திமுகவை நோக்கி நாங்கள் போராடுவோம். அவர்களை cpim தன்னுடைய பலத்திற்கேற்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கோரி பெறுவோம் என்று மாநில செயலாளர் சொல்லியிருக்காரு. சாம்சங் பிரச்சனை பொதுவாக என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசு சிஐடியு cpim தனியா அரசியல் எதிரிகள் வந்து தனிமைப்படுத்தணும் கம்யூனிஸ்ட் கட்சியை, மார்க்சிஸ்ட் கட்சியை. தொழிற்சாலைகள் திருத்த சட்டம் என்று சட்டமன்றத்தில் முன்மொழியப்பட்டு 8 மணி நேரத்துக்கும் கூடுதலாக வேலையை வந்து தொழிற்சாலைகளை வாங்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க போராடுகிற முதல் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி தான். இந்த கோரிக்கை முன்வைத்து 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியிலும் சரி, அதுக்கு முன்பு அதிமுக ஆட்சியிலும் சரி, பல பத்தாண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. குடிசை பகுதி மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனையில ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதை தடுக்கிறதாகட்டும், இது எல்லாம் தமிழக அரசு. நீங்க சென்னையில வந்து கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையை தனியார் மயப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கண்டன குரல் மார்க்சிஸ்ட் கட்சியிலிருந்து வந்தது. திமுக அரசுக்கு எதிராக திமுக அரசு நிறைவேற்ற தவறுகிற கோரிக்கைகளை cpim சுட்டி காட்டி போராட்டம். இந்த ஆளுநருடைய நடவடிக்கை எதிராக, அதே போல இந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக, நீங்க பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒன்றிய அரசாங்கம் கபலீகரம் செய்யக்கூடிய GST கொடுக்கறது இல்ல, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கறது இல்ல, சமக்ர சிக்ஷா அபியான் வந்து 2152 கோடி கொடுக்கல, எல்லாத்துக்கும் சிபிஎம்மும் திமுக சேர்ந்தானே ஒன்னா போராடிட்டு இருக்கோம்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஜூன் 11ல இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு மக்கள் பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்கிறீங்க. ஒன்றிய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தினுடைய தேர்தல் வரம்பு வாக்குறுதி கொடுத்ததில் எதுவுமே நிறைவேற்றல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகளோட நீங்க போய் மக்களை சந்திக்கிறீங்க. சமூக வலைதளங்களில் எழும்பக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த 4 ஆண்டுகளாக நீங்க எதுவுமே பண்ணல, எந்த போராட்டமும் நடத்தல, மாநில அரசாங்கத்துக்கு எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்தல, ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்தல. நீங்க இந்த ஊடகத்துல இப்படி வரக்கூடிய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வழக்கமா வந்து மார்க்சிஸ்ட் கட்சியை பத்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறது வழக்கம். அரசியல் எதிரிகள் வந்து தனிமைப்படுத்தணும் கம்யூனிஸ்ட் கட்சியை, மார்க்சிஸ்ட் கட்சியை அப்படின்னு வழக்கமா சொல்லுவாங்க. குறிப்பா வந்து ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க போராடுகிற முதல் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி தான். அது எண்ணற்ற போராட்டங்களை பட்டியலிட முடியும். இப்ப நீங்க கேட்ட சமூக வலைதளங்களில் வரக்கூடிய குற்றச்சாட்டுல திமுக அரசை வந்து இவங்க 4 ஆண்டுகளாக மௌனமாக ஆதரிச்சுட்டு இப்ப மட்டும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது முற்றிலும் உண்மை இல்லை. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அவங்க தேர்தல் காலத்துல அளித்த வாக்குறுதி, அதே போல அவங்க மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை, இது ரெண்டையும் முன்வைத்து மார்க்சிஸ்ட் கட்சி கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல பரவலாக பல போராட்டங்கள் நடத்தியிருக்கு. நடத்துறது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை ஏற்று தமிழக அரசும் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கு. அதுதான் ஒரு பொருத்தமான பதிலா இருக்க முடியும். உதாரணங்கள் என்னால் ஏராளமாக பட்டியலிட முடியும். ஒண்ணு, குறிப்பா தமிழ்நாட்டுல வேலை நேர அதிகரிப்பு, தொழிற்சாலைகள் திருத்த சட்டம் என்று சட்டமன்றத்தில் முன்மொழியப்பட்டு 8 மணி நேரத்துக்கும் கூடுதலாக வேலையை வந்து தொழிற்சாலைகளை வாங்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது முதல் முதலாக குரல் எழுப்பியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அரசியல் கட்சி என்கிற வகையில தொழிற்சங்கங்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இந்த குரலை, இந்த போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு, அதனுடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு அதே சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் இதை வந்து நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று அறிவித்தார். அப்ப அந்த மார்க்சிஸ்ட் கட்சி வேற ஏதாவது அரசியல் கட்சி போராட்டம் நடத்தினாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதே போல சாம்சங் பிரச்சனை பொதுவா என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசும் சிஐடியு சிபிஎம் தனியா அப்படி ஒரு அரசியல் எதிரி போல சித்தரிச்சாங்க. சாம்சங் உடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு அதுக்கு பிறகு பிரச்சனை வந்து லேட் ஆச்சு. ஆனா அந்த கோரிக்கையும் குறிப்பாக வந்து மார்க்சிஸ்ட் கட்சி தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தது. அதே போல மின் வாரியத்தை வந்து மூன்றாக பிரிப்பது என்கிற ஒரு முயற்சி வருகிற போது, மின்சார கட்டணம் அபரிமிதமாக உயர்த்தப்படுகிற போது, சென்னை போன்ற பெருநகரங்கள் கூடிய அப்பார்ட்மெண்ட்ல வந்து இந்த ஸ்டேர் கேஸு, அந்த மோட்டார் இதெல்லாம் வந்து ரொம்ப கமர்ஷியலாக மாத்துறோம் அப்படின்னு சொல்லும்போது முதல் முதலாக கண்டிச்ச கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கட்சி. அதே போல வந்து மின் வாரியத்தை தனியா பிரித்தா எந்த அளவுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்ச கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி. ஸோ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்திட்டே இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசு ஒரு முடிவு அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, ஓராண்டிற்குள் வீடு மனை இல்லாதவர்களுக்கு அரசு புறம்போக்கு நிலங்கள் இருந்தாலும் சரி, ஆக்கிரமிப்பா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முறைப்படுத்தி வீட்டு மனை பட்டா கொடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த கோரிக்கை முன்வைத்து 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியிலும் சரி, அதுக்கு முன்பு அதிமுக ஆட்சியிலும் சரி, பல பத்தாண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய விளைவாகத்தான் தமிழக அரசு இத்தகைய ஒரு முயற்சியை வந்து இத்தகைய ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து திமுக முன் வச்சு மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தல அப்படின்னு சொல்லிட முடியுமா? சென்னை போன்ற நகரங்கள்ல இங்க கேபி பார்க் குடிசை பகுதி மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனையில அவங்க முதல்ல கொடுக்க முடியாத நாங்க சிபிஎம் போராடுச்சு, அப்புறம் கட்டணம் கட்டணும்னு சொன்னாங்க, சிபிஎம் போராடுச்சு. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க வந்து கண்ணப்பர் திடல்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கு நில வெளியேற்றம், ஆக்கிரமிப்பு என்கிற பெயரால வீடுகளை இடிக்கக்கூடிய அந்த பிரச்சனையில சென்னையில வந்து கோவிந்தசாமிபுரம் ஆகட்டும், சிட்லப்பாக்கம் ஆகட்டும், தமிழ்நாட்டுல பல ஊர்களாகட்டும், குடிமனை பட்டா பெற்று தருவதிலும் ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதை தடுக்கிறதாகட்டும், இது எல்லாம் தமிழக அரசை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய வலுவான போராட்டங்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே குரலை ஏற்று இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று பல சந்தர்ப்பங்கள்ல சட்டமன்றத்திலேயே தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வரலாற்றை திரும்பி பார்த்தீங்கன்னா இருக்கும்.
சொல்றாங்க பொதுவா. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட தமிழக அரசுக்கு சிபிஎம் மாநில செயலாளர் கோரிக்கை வச்சிருக்காரு. எந்த கட்சியும் வைக்காத கோரிக்கை. இப்ப ஆர்டி ஆக்ட், அதாவது வந்து கல்வி உரிமை சட்டத்துல வந்து 25% ஏழை மாணவர்களுக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல வந்து நீங்க சீட்டு கொடுக்கணும்னு இருக்கு. இன்னைக்கு அமுலாக்கல நீதிமன்றத்துல பிரச்சனை இருக்கு. தமிழக அரசு அதை ஏற்றுக்கொண்டு, ஒருவேளை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கலன்னா தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு அதை நீங்க பணத்தை கொடுக்கணும்னு குரல் வைத்தது, கோரிக்கை வைத்தது மார்க்சிஸ்ட் கட்சி. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல முடியும். நீங்க சென்னையில வந்து கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையை தனியார் மயப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கண்டன குரல் மார்க்சிஸ்ட் கட்சியிலிருந்து வந்தது. மூன்றாவது நாளே அரசு வந்து சிபிஎம்மோட கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனை நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இப்படி மக்கள் நலன் சார்ந்து இப்ப திமுகவுக்கும் மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் அரசியல் விருப்பங்கள் ஒன்றுதான், பாஜக வீழ்த்தணுங்கிறது. ஆனா மக்கள் நல பிரச்சனைகள் வரும்போது ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்கலாம். அந்த முரண்பாடு கோரிக்கையா முன்வைக்கலாம். அந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சிபிஎம் நடத்தி கொண்டே இருக்கு. யாராவது சில சிபிஎம்முக்கும் திமுகவுக்கும் ஒரு சிண்டு முடியணும் அப்படிங்கிற முறையில சமூக வலைதளத்துல ஊடகங்கள்ல அப்படி கீழ்த்தரமா எழுதுவாங்க, தனிமைப்படுத்துவாங்க. அது உண்மை இல்லை. தொடர்ச்சியாக மக்கள் பக்கம் தான் மார்க்சிஸ்ட் கட்சி நிற்கும். மக்களுக்காக மார்க்சிஸ்ட் கட்சி போராடும், உறுதியோடு போராடும்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் ஒரு பேட்டியில சொல்றாரு, 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க கூடுதல் எண்ணிக்கையோட நாங்க போட்டியிடுவோம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த பிரச்சார இயக்கம் கூட சீட்டுக்கான பிரச்சாரமா இருக்குதா? அந்த போராட்டம் அப்படி இருக்கு
இல்ல, அப்படி வந்து இணைச்சு சில பேர் வந்து பொதுவா திமுக எதிர்ப்பு, சிபிஎம் எதிர்ப்பு, இந்த ரெண்டும் யாருக்கு இருக்கோ அவங்க இந்த ரெண்டும் இணைப்பாங்க. மாநில செயலாளர் ரொம்ப தெளிவா சொன்னார். அதாவது வந்து சிபிஎம் ஒரு வலுவான கட்சி தமிழ்நாட்டுல, அதுக்கு ஒரு பெரிய தொழிலாளர் பலம் என்பதற்கு மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு தளங்களும் செல்வாக்கும் அரசியல் செல்வாக்கும் இருக்கு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு குறைவான தொகுதிகளில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரசியல் சூழலை கருத்தில் எடுத்துக்கொண்டு நாங்க வந்து அந்த உடன்பாடுக்கு போனோம். ஆனா இப்ப எங்களுக்கு எங்களுடைய பலத்திற்கேற்ப எண்ணிக்கையில் கூடுதலான இடம் வேணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்திட்டாரு. அது ஊடகவியலாளர் கேட்கிற போது, கேள்விக்கு பதிலளிக்கிற போது அவர் சொன்ன விஷயம்தான். ஆனா ஏதோ வந்து இப்ப நீங்க வந்து ஒரு தமிழ்ல ஒரு பத்திரிகை இருக்கு, அது வந்து ஒரு செய்தி பத்திரிகைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த செய்தி பத்திரிகை எவ்வளவு தரம் தாழ்ந்து போக முடியுமோ அந்த அளவுக்கு மாநில செயலாளரை பத்தி ஒரு கார்ட்டூன் போட்டு இன்றைக்கும் அந்த சோசியல் மீடியால சிபிஎம் எதிர்ப்புங்கிறது ரொம்ப வன்மமா அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதற்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
இந்த நேரத்துல இந்த சீட்டு சம்பந்தமா பேசுறது சரியா?
இல்ல, ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை கேட்கிற போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த அணி சேர்க்கை என்பது இருக்கும். இப்ப திமுக அரசுக்கு எதிராக திமுக அரசு நிறைவேற்ற தவறுகிற கோரிக்கைகளை சிபிஎம் சுட்டி காட்டி போராடுறோம். ஆனா அதே நேரத்துல பாருங்க, சிபிஎம்மும் திமுகவும் இதர கட்சிகளும் இணைந்து இந்த ஆளுநருடைய நடவடிக்கை எதிராக, அதே போல இந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக, நீங்க பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒன்றிய அரசாங்கம் கபலீகரம் செய்யக்கூடிய ஜிஎஸ்டி கொடுக்கறது இல்ல, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கறது இல்ல, சமக்ர சிக்ஷா அபியான்ல வந்து 2152 கோடி கொடுக்கல. எல்லாத்துக்கும் சிபிஎம்மும் திமுக சேர்ந்தானே ஒன்னா போராடிட்டு இருக்கோம். ஸோ அரசியல் ஒற்றுமை என்பது ஒன்றிய அரசாங்கத்துடைய பாரபட்சமான நடவடிக்கைக்கு எதிராக மதவாத பிரச்சனைகள்ல, இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனையில முருகர் பக்தர் மாநாடு நடத்துறாங்க. சிபிஎம்மும் திமுக ஒரே டோன்ல தானே பேசுறோம். ஸோ இது அரசியல் பிரச்சனைகளை ஒன்றாக நிற்கிறோம். வேற மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிற போது திமுக ஒரு மாநில அரசு இருக்கு, சிபிஎம் ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக பாஜக வீழ்த்த வேண்டும் என்கிற திமுகவுடைய அணிசேர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. ஆகவே இது ரெண்டையும் ஒன்னா பார்க்க வேண்டியதில்லை. சிபிஎம் தன்னுடைய பலத்திற்கேற்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்க கோரி பெறுவோம் என்று மாநில செயலாளர் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து ஐ பெரியசாமி ஒரு சீனியர் மினிஸ்டர் திண்டுக்கல்ல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சிபிஎம் கிளைம் ஒன்றும் தவறு இல்லை, அது ஒரு தனியான கட்சி, அவங்களுடைய கிளைம் வந்து நியாயமா இருக்கு, அவங்க கேட்கறாங்க, அது ஒன்றும் எங்களுக்கு நெருடல் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சோசியல் மீடியால பத்திரிகைகள் இட்டுக்கட்டி ஒரு அரசியல் எதிரிகள் எப்படியாவது குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய வேலை நிச்சயமாக நிறைவேறாது. மார்க்சிஸ்ட் கட்சியும் சிபிஎம்மும் திமுகவும் எல்லா கட்சிகளும் ஓரணியில் நிற்கும். பாஜகவை தனிமைப்படுத்தக்கூடிய அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவோம். அதே போல திமுக நிறைவேற்ற தவறுகிற பிரச்சனைகளில், மக்கள் பிரச்சனைகளில் திமுகவை நோக்கி நாங்கள் போராடுவோம். அவர்களை மக்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற வைக்கிற அந்த போராட்ட பாதையில் சிபிஎம் தனித்து இயங்கும் என்கிறதுல எந்த குழப்பமும் தேவையில்லை.
ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் வந்து கிளர்ச்சி பிரச்சாரம் சம்பந்தமா எங்கேயுமே பேசாம ஒன்லி ஃபார் இந்த சிபி சம்பந்தமா பேசுறாங்க. ஊடகத்துக்கு எது நோக்கம் இருக்கு?
நிச்சயமா ஊடகத்துக்கு இப்ப ஊடகங்கள் பூரா யார் கண்ட்ரோல் இருக்கு? கார்பரேட்டுகளுக்கு கண்ட்ரோல் இருக்கு. எது செய்தியாக வேண்டும் என்பதை நிறுவனங்கள் முடிவு பண்றாங்க. அதாவது பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறதுல இருந்து பவர் சென்ட்ரிக், அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை வெளியிடக்கூடிய இடங்களுக்கு ஊடகங்கள் போயிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிற ஒரு வர்க்க கட்சி, எளிய மக்களுக்காக தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய எந்த போராட்டத்தையும் இருட்டடிப்பு செய்யக்கூடிய நிலைமையில தான் முதலாளித்துவ ஊடகங்கள் இருக்கு, சமூக ஊடகங்களும் அதில் சேர்ந்திருக்கு. ஆனா நாங்க எப்போ மக்களோட இருக்கிறோம், களத்துல மக்களோட இருக்கோம். அரசியல் தலைமை குழு உறுப்பினர், மாநில செயலாளர் துவங்கி கிளை செயலாளர் வரைக்கும் ஜூன் 10லிருந்து 20 வரைக்கும் 10 நாள் லட்சக்கணக்கான இடங்கள்ல கோடிக்கணக்கான மக்களை சந்திக்கிற ஒரு நேரடி இயக்கத்தை நடத்துறோம். மக்களை அரசியல்படுத்துறோம். பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும், நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற திமுகவிடம் கோரிக்கைகளை முன்னெடுப்பதில் ஒன்றிணைய வேண்டும். இந்த 2 பாயிண்ட்ல தான் இந்த பிரச்சார இயக்கம் என்பது இருக்கிறது. மீடியா இருட்டடிப்பு செஞ்சாலும் மக்கள் கிட்ட மார்க்சிஸ்ட் கட்சி முன்னேறி செல்வதை யாரும் தடுக்க முடியாது.
ரொம்ப நன்றி.